சசிகலாவிற்கு 122 ஓட்டுகள் மட்டுமே உள்ளது. எனக்கு கோடிக்கணக்கான ஓட்டுகள் உள்ளது என முன்னாள் முதல்வர் paneerselvam கூறியுள்ளார். சென்னையில் பன்னீர் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசுகையில், ஜே மரணத்தில் மர்மம் உள்ளது என்பதால் அதை விசாரிக்க முதல்வராக இருந்த போது பூர்வாங்க பணிகளை துவக்கினேன். அதற்குள் நிலைமை மாறிவிட்டது. ஜே மரணம் குறித்து மத்திய அரசு அதிகாரத்திற்குட்பட்ட அமைப்புகள் விசாரணை நடத்த வேண்டும். வலுவான ஆதாரங்கள் உள்ளது. ஜே எந்த நோக்கத்துடன் கட்சி நடத்தினாரோ அந்த நோக்கம் நிறைவேற வேண்டும். அதிமுக தொண்டர்கள் இயக்கமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு குடும்பத்தின் ஆதிக்கமும் இருக்கக்கூடாது. கட்சி நிர்வாகிகளை சந்திக்க மண்டல வாரியாக கூட்டம் நடத்த உள்ளோம். முதல் கூட்டம் சேலத்தில் நடைபெறும் என்றார். சேலத்தில் சசி மற்றும் எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காத அதிமுகவினர் ஒட்டுமொத்தமாக பன்னீருக்கு ஆதரவு கொடுத்துள்ளதால் அவர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக சேலத்தில் நிர்வாகிகளை சந்திக்க பன்னீர் தரப்பு தயாராகிவிட்டது. இது முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுதல் நெருக்கடியை ஏற்படுத்தி வருகிறது. ஓபிஎஸ் மறுபடியும் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை போய் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நியூஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.